சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 4. ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று, கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றாள். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான். காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளின் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முக நாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முக நாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை உனக்கு கொடாது. நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பாய் என்றார். அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது. இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர். நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பேன். என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான்.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பலி சுமரும் என்று சொல்லி காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். அப்படியே காயின் கர்த்தருடைய சந்ததியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான். காயின் தன் மனைவி அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி ஏனோக்கை பெற்றாள். அப்பொழுது அவன் ஒரு பட்டணத்தை கட்டி அந்த பட்டணத்துக்கு தன் குமாரனாகிய ஏனோக்கின் பெயரை இட்டான். ஏனோக்குக்கு ஈராத் பிறந்தான். ஈராத் மெகியவேலை பெற்றான். மெகியவேல் மெத்தூசலாவை பெற்றான். மெத்தூசாவேல் லாமேக்கை பெற்றான். லாமேக்கு 2 ஸ்திரீகளை விவாகம் பண்ணினான். ஒருத்திக்கு ஆதாள் என்று பெயர், மற்றொருத்திக்கு சில்லாள் என்று பெயர். ஆதாள் யாபேலை பெற்றாள். ஆதாள் யாபாலை பெற்றாள். அவன் கூடாரங்களில் வாசம் பண்ணவர்களுக்கும் மந்தை மேய்க்கிறவர்களுக்கும் தகப்பனானான். அவன் சகோதரனுடைய பெயர் யூபால். அவன் கின்னரக்காரர் நாகசுரக்காரர் யாவருக்கும் தகப்பனானான். சில்லாளும் தூபால் காயினை பெற்றாள். அவன் பித்தளை இரும்பு முதலியவற்றின் தொழிலாளர் யாவருக்கும் ஆசாரியனானான். தூபால் காயினுடைய சகோதரி நாமாள். லாமேக்கு தன் மனைவிகளை பார்த்து, ஆதாளே சில்லாளே, நான் சொல்வதை கேளுங்கள். லாமேக்கின் மனைவிகளே, என் சத்தத்துக்கு செவி கொடுங்கள். எனக்கு காயமுண்டாக ஒரு மனுஷனை கொன்றேன். எனக்கு தழும்புண்டாக ஒரு வாலிபனை கொலை செய்தேன். காயினுக்காக 7 பலி சுமருமானால் லாமேக்குக்காக 77 பலி சுமரும் என்றான். பின்னும் ஆதாம் தன் மனைவி அறிந்தான். அவள் ஒரு குமாரனை பெற்று, காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான். அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆதியாகமம் 4வது அதிகாரத்திலிருந்து நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொள்கிறோம்? காயின் மற்றும் ஆபேலினுடைய இந்த நிகழ்வின் மூலமாக மனிதனுடைய இயல்பு பாவம் எவ்விதமானது என்பதை குறித்தும், ஆராதனையில் தேவன் என்னை எதிர்பார்க்கிறார் என்பதை குறித்தும், இன்னும் உறவுகள் என்பதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுடைய அருமையான குண நலன்களை பற்றிய அருமையான காரியங்களும் இதில் இருக்கிறதை பார்க்கிறோம். முதலாவது காரியமாக, ஆராதனை என்பது வெளிப்படையான ஒரு செயல் மட்டுமல்ல.
இருதயத்தின் உண்மையான நிலையையும் தேவன் பார்க்கிறார் என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. ஆபேலின் காணிக்கையில் தேவனுக்குரிய ஒரு பயபக்தி, கனம், தேவனை மகிழ்விக்க வேண்டும் என்ற ஒரு அருமையான ஆவலை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. எபிரேயர் 11:4 ஆபேலை குறித்து சொல்லும் பொழுது, விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் காயினுடைய பலியானது இவ்விதமான காரியங்களை பிரதிபலிக்கவில்லை. அவனுடைய இருதயமும் தேவனுக்கு முன்பாக சரியான நிலையில் இல்லை. ஆராதனை என்பது இருதயத்தையும் சார்ந்தது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். வெளியான ஒரு வெளிப்படையான செயல்களில் அல்ல, உள்ளான இருதயத்தில் ஆராதனை என்பது இருக்கிறது என்பதை குறித்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தேவனோடு நாம் கொண்டிருக்கிற உறவில் இது மிக முக்கியம். நம்முடைய ஆராதனை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் நம்முடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையானதாக இருப்பது மிக அவசியம். தேவன் அதை எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக, கட்டுப்படுத்தப்படாத ஆபேலின் உணர்வையும் அதனுடைய ஆபத்தையும் நாம் பார்க்கிறோம். ஐந்தாவது வசனத்தில் காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. இங்கு நாம் பார்க்கிறோம், காயினை அங்கீகரிக்கவில்லை, அவனுடைய காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முக நாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முக நாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். அவருடைய அந்த பாவ தன்மையை குறித்து கர்த்தர் எச்சரிக்கிறார். அதை அடக்கி அவன் ஆள வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிறார். ஆனால் அவனிடத்திலோ ஒரு அடக்கப்படாத ஒரு குணத்தையும் அதனுடைய பிரதிபலிப்பை பிறகு நாம் பார்க்கிறோம். பொதுவாக கோபம், பொறாமை இவ்விதமான குணங்களை நாம் நம்மில் இனம் கண்டுகொண்டு கட்டுப்படுத்தாவிட்டால் அது தீய செயல்களாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. காயினில் அதைத்தான் நாம் பார்க்கிறோம்.
ஆகவே நாம் எதிர்மறையான உணர்வுகளை எப்பொழுதும் நம்முடைய இருதயத்தில் வைக்காமல் அவைகளை நாம் நீக்கி போட வேண்டும். தேவனுடைய பிரசன்னத்தில் நம்மை தாழ்த்தி தேவனுடைய வார்த்தையின் மூலம் ஜெபிப்பதன் மூலமாக அதை நீக்கி போடுவது மிக அவசியம். மூன்றாவதாக நாம் தேவனின் நீதியையும் அவருடைய இரக்கத்தையும் பார்க்கிறோம். தேவன் ஆபேலை பார்த்து உன் சகோதரன் எங்கே என்று கேட்கும் பொழுது அவன் என் சகோதரனுக்கு நான் காவலாளியா என்று அவன் பேசுகிறதை பார்க்கிறோம். ஒரு பொறுப்பற்ற நிலையில் அவன் இவ்விதமாக செயல்படுவது மிகவும் ஒரு வருத்தமான ஒரு காரியம். தேவன் இந்த இடத்தில் நீதி உள்ளவர் என்பதையும் பார்க்கிறோம். அதே சமயத்தில் இரக்கம் உள்ளவர் என்பதையும் பார்க்கிறோம். அதாவது பாவத்துக்குரிய அந்த தண்டனையை அவர் அங்கு வழங்குகிறார். ஆனால் அந்த தண்டனையிலும் ஒரு இரக்கத்தை அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் காயினை பார்த்து, இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை நீ உனக்கு கொடாது. நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்றார். அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாதுன்னு சொல்லுகிறான். ஆனாலும் கூட அவன் சொல்லுகிறான், இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர், நான் உமது சமூகத்துக்கு விலகி பறைந்து பூமியில் நிலையற்ற அலைகிறவனாய் இருப்பேன். என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு இரங்குகிறார். காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். தண்டிக்கிறார், அதிலும் கூட ஒரு இரக்கத்தை காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய குணம் எவ்வளவு மேலானது என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். நான்காவதாக பார்க்க முடியாத ஒரு காரியம் என்னவென்றால், நான் என் சகோதரனின் காவலாளியா என்று அவன் கேட்கிறான். இன்றைக்கு குடும்பத்தில் கூட விதமான நிலைகளை நாம் பார்க்கிறோம். குடும்ப உறவுகளில் சகோதரர்கள் சகோதரிகள் நேசிக்காத காரியங்களை கூட பார்க்கிறோம். ஆனால் மெய்யாலுமே ஒரு சரியான ஒரு ஆவிக்குரிய குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் என்பவர்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறவர்களாகவும் ஒருவருக்காக ஒருவர் அக்கறை கொள்வர்களாகவும் இருப்பது மிக அவசியம்.
இது தேவனுடைய அந்த குணத்தையும் தன்மையும் வெளிப்படுத்துகிற பொறுப்பை காண்பிக்கிறதாக இருக்கிறது. ஐந்தாவதாக நாம் பார்க்கும்படியான காரியம், பாவம் எவ்வளவாக பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை பார்க்கிறோம். முதலாவது மனிதன் கொலை செய்யப்படுகிற ஒரு பயங்கரத்தை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். எவ்வளவாக ஆதாம் ஏவாளுடைய அந்த கீழ்ப்படியாமையானது விதமான விளைவை ஏற்படுத்துகிறது என்பதை ஆதாம் ஏவாள் அவருடைய சொந்த கண்களினாலே தன்னுடைய சொந்த அருமையான மகனை, தன்னுடைய மூத்த மகன் கொன்று போட்டதை பார்க்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய பாவத்தின் விளைவை தங்களுடைய சொந்த கண்களுக்கு முன்பாக பார்க்க முடிகிறது, பார்த்திருப்பார்கள். ஆகவே பாவம் என்பது உறவை பாதிக்கிறது, சமுதாயத்தை பாதிக்கிறது, ஒரு அழிவின் சக்தியாயிருக்கிறது, தேவனை அலட்சியப்படுத்துகிறதாக இருக்கிறது. அதே சமயத்தில் பாவம் என்பது அதனுடைய விளைவை கொண்டதாக இருக்கிறது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இவ்விதமான ஆறாவதாக நாம் பார்க்க முடியாத காரியம், விதமான மனித தோல்வியின் நடுவிலும் தேவனுடைய மீட்பின் திட்டத்தை நாம் பார்க்கிறோம். காயினுடைய பாவத்தின் போதும் மனித குலம் வளர்ந்து கொண்டிருந்தது. பாவத்தினுடைய ஒரு பாதிப்புக்குள்ளான நிலையில். ஆனால் இந்த அதிகாரத்தில் கடைசியாக நாம் பார்க்கும்படியான காரியம் ஒரு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சேத்து பிறந்த பின்பாக மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆகவே இவ்வளவு ஒரு பாவத்தினுடைய அகோரத்தன்மையின் வளர்ச்சியின் மத்தியிலும் கடினமான சூழ்நிலையிலும் தேவன் மக்கள் மத்தியில் அவரை பின்பற்றக்கூடிய ஒரு நம்பிக்கையுள்ள மக்களை வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். இன்னும் கூட பல பாவங்களினுடைய அகோரத்தை நாம் இந்த உலகத்தில் பார்க்கிறோம். தேவனை ஏற்றுக்கொள்ளாத, தேவனை அறிந்திராத மக்களை பார்க்கிறோம். ஆனால் அதன் மத்தியிலும் தேவன் தமக்கென்று ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கிருபையானது நம்முடைய தோல்விகளை விட மிகப்பெரியது. இந்த உலகத்தில் நம்பிக்கையற்ற நிலையிலும் கூட தேவனுடைய கிருபை வலிமையுள்ளது. தம்முடைய திட்டத்தின்படி இன்றும் மக்களை அவர் அருமையான இந்த வெளிச்சத்துக்குள்ளாய் கொண்டு வருகிறார். தேவனுடைய சத்தியத்தில் விருப்பமுள்ள நாட்டமுள்ள மக்களை என்றும் நம்மால் பார்க்க முடியும். தேவன் அவ்விதமாக செய்கிறார். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் மனம் தளர்ந்து விடக்கூடாது. தேவன் என்றும் வல்லவராக இருக்கிறார். அவருடைய கிருபையை நிலைநாட்டும்படியாக, கிருபையின் ஜெயத்தை அவர் ஸ்தாபிக்கும்படியாக என்றும் தொடர்ந்து எந்த ஒரு பாவ சந்ததியிலும் தன்னுடைய செயலை நடத்தி வருகிறார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது அது நமக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமுள்ள ஒரு காரியமாக இருக்கிறது. தொடர்ந்து நாளை தினத்தில் அடுத்த அதிகாரத்தை குறித்து நாம் பார்ப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.